அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் அனிதா ஜாக்லின் அனிதா, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம், திருச்சி. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்ற இந்த குறளை தந்த வள்ளுவனை வணங்கி, இந்த உலகில் எவ்வளவு அணிகலன்கள் இருந்தாலும் ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாக அணிந்திருக்கும் என் அன்னை தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை. ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும். கல்வியை தவிர மற்ற பொருட்கள் எல்லாம் செல்வம் அல்ல என்ற வள்ளுவன் குறளை மனதில் நிறுத்தி எம் ஏழை பிள்ளைகள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்றும் பிள்ளைகளுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் வாழ்ந்த படிக்காத மேதை, உயர்ந்த மனிதர் என்று அன்புடன் அழைக்கும் காமராஜரின் பிறந்த நாள் இன்று. காமராஜ் அவர்கள் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் பிறந்தார். காமராஜர் இயற்பெயர் காமாட்சி தானே, அப்புறம் எப்படி காமராஜர் என்று பெயர் வந்தது? இது இவரது குலதெய்வ பெயர். செல்லமாக இவரது தாயார் அவரை ராஜா ராஜா என்று அன்போடு அழைத்தனர். அதனால்தான் இவர் இந்த இரண்டு பெயரை இணைத்து காமராஜர் என்று வைத்து கொண்டார். காமராஜர் எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி கற்க வேண்டும் என்று எல்லோருக்கும் கல்வி என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும், எனவேதான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம். குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சி போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால்தான் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று கூறினார். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார்.
ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் சிறுவர்களை பள்ளிக்கு அனுப்பினார். மாணவர்கள் பசியால் படிக்க கூடாது என்பதற்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மாணவர்களிடம் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளி சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் நம் காமராஜர். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தாலும் இவர் மிகவும் எளிமையானவர், அன்பானவர், அடக்கமானவர். இவரது பள்ளி படிப்பு கொஞ்சம்தான், ஆனால் அவர் பல பல்கலைக்கழகங்களுக்கு நிகரானவர். இவரிடம் நேர்மை குணம் ஏராளமாக இருந்தது. மேலும் இரக்க குணம் இதயம் முழுக்க இருந்தது. இப்படி இருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் இவ்வுலகை விட்டு மறைந்தார். பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர் என்று அழைக்கப்படும் இவரை நினைவு கூறும் வகையில் அவரது கொள்கைகளை பின்பற்றுவோம், அதன்படி நடப்போம். நன்றி, வணக்கம்.